Periyar வந்து சாதி இல்லைன்னு சொன்னாரு, மதம் இல்லைன்னு சொன்னாரு, கடவுள் இல்லைன்னு சொன்னாரு. இந்த மாதிரியான சூழல்களில் போய் சிக்கி கொண்டு மனிதர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்க வேண்டாம், பகை வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அதுதான் நீங்களும் சொல்றீங்க.
அப்போ இருக்கிற ஏதோ ஒரு அநியாயத்துக்கு எதிர்முறையா அவர் அதை சொன்னாங்க.
ஆமா ஆமா.
நான் எந்த ஒரு சூழ்நிலைக்கு எதிர்முறையா சொல்ல,
ம் ம் ம்.
என் உள்ளத்துல உணர்ந்த உண்மை மட்டும் தான் நான் சொல்றேன்.
அது சரி சரி.
சமூகத்து சூழ்நிலைக்கு எதிர்முறையா நான் பேசல. இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ நீங்க இந்த பூத்தோட்டத்துல போனீங்க, இதுல ஒரு நாலஞ்சு முள்ளு செடி இருந்தது, நல்லா குத்திடுச்சு உங்களுக்கு.
ம் ம். ஆமா.
குத்துனோட நீங்க வந்து இங்க உட்கார்ந்து என்ன சொன்னீங்க, இந்த செடியெல்லாம் நம்ம குத்துது, ஒரு செடி இல்லாம பண்ணிடு இந்த தோட்டத்துல எல்லாருக்கும் உங்க சீடருக்கு சொல்லிட்டீங்க.
ம் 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 ம்
எல்லாம் போய் வெட்டி போட்டாங்க. பூச்செடி இருந்தது, மாமரம் இருந்தது, பல விதமான மரங்கள் எல்லாம் போச்சு.
ம். எல்லாத்தையும் வெட்டி போட்டோம். அது சரி அது சரி.
எதிர்முறையா செயல் செஞ்சா இப்படிதான். கோவம் வந்தப்போ முள் செடி எது மாமரம் எதுன்னு பார்க்க முடியாது, எல்லாம் வெட்டுற மாதிரி ஆயிடுது.